குறிஞ்சிப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஆலோசனை கூட்டம். cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய விசிக சார்பில் மதசார்பின்மை காப்போம் என்ற மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஆலோசனை கூட்டம் vadalur தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. விசிக cuddalore மைய மாவட்ட செயலாளர் PR நீதி வள்ளல் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொதுச்செயலாளரும் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகின்ற மே 31ஆம் தேதி நடைபெற உள்ள பேரணிக்கு எவ்வாறு கட்சி நிர்வாகிகளையும் பெண்களை அழைத்து வரவேண்டும் என ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தில் இருந்து 10,000க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், வருகின்ற 15ஆம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற உள்ள மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு மாவட்ட ஒன்றிய ஒன்றிய துணை செயலாளர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும். சாதிய மத மோதல்களை தடுக்க காவல்துறையில் தனி பிரிவு அமைக்க வேண்டும். நடைபெற உள்ள பேரணியில் கட்சி நிர்வாகிகள் நீல நிற முழுக்கை சட்டை அணிந்து வரவும், பெண்கள் நீல நிற நட்சத்திரம் குறித்த புடவை அணிந்து வர வேண்டும் எனவும், வாய்ப்பு உள்ளவர்கள் கோட் ஷூட் சிவப்பு டை அணிந்து வரவேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து.